இருபத்தெட்டு கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா? நீங்க எந்த கட்சிக்கு அது போட்டாங்களா? அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ் அங்க நிக்கணும்ல, அதே முட்டுச்சந்தையில கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரி ஆள் அங்க இருந்திருந்தான்னு வைங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. கொஞ்சம் தவறி இருந்தா அந்த விஷயத்தை ஆணையம் போட்டு குழிக்குள்ள வெளியே மூடி சமாப்தம் ஜனகண பாடியிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமா இல்ல? அயோக்கியத்தான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க.
இந்த ஆளு பேசுது பாத்தீங்களா, நான் மட்டும் அங்க இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பாருன்னா, எந்திரன் ரோபோட் ரஜினிகாந்த் போல எல்லாத்தையும் அப்படியே ஒத்த கையில தூக்கிட்டு வந்திருப்பாரு. அனுமானு மலையை தூக்கிட்டு வர மாதிரி இவர் தூக்கிட்டு வந்திருப்பாரு. அப்புறம் ஏதோ சொல்றாரு இருபத்தி எட்டாயிரம் போலீஸ் நிறுத்தணும்னு. வந்த கூட்டம் இருபதாயிரம் கூட்டம்னு சொல்றாங்க. இருபதாயிரம் கூட்டத்துக்கு அப்போ ஒருத்தருக்கு ரெண்டு போலீஸை நிறுத்தணும்னு சொல்றாரா? அரசாங்கத்தின் சார்பாக கமிஷனர் சொல்றாரு இருபது பேத்துக்கு ஒரு போலீஸை நிறுத்தி இருந்தேன்னு. அதெல்லாம் இவர் கேட்க மாட்டாராம். இருபத்தி எட்டாயிரம் போலீஸ் நிறுத்தணுமா? இவர் எந்த நாட்டுல இருந்துகிட்டு வந்துட்டு இருக்காருன்னு தெரியலையே. அப்புறம் ஒண்ணு சொல்றாரு, பத்தாயிரம் பேரை தானே வருவாங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நிருபர் கே கேக்குறாங்க. அதுக்கு இவர் சொல்றாரு, போலீஸ் அப்படித்தான் சொல்லுவாங்க, அவங்க அப்படி எழுதி கொடுத்தா தான் அவங்க கொடுப்பாங்க. ஆனா வரது அந்த மாதிரி நம்ம எழுதி கொடுக்க முடியாது, கூட்டங்கள் அதிகமா தானே வரும், நீ எதுக்கு முட்டு சந்தில போய் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே யோக்கியமான மாதிரி பேசிட்டு இருக்குது. அதாவது சட்டத்தை மதிக்காத யாருமே அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய தகுதி இல்ல, மைக்கு பிடிச்சி பேசக்கூடிய தகுதி யாருக்குமே இல்லை, இந்த மாதிரி பேட்டி கொடுக்கக்கூடிய தகுதியும் யாருக்குமே இல்லை. போலீஸ் காவல்துறை ஒரு சட்டம் இயற்றுதுனாக்க அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அது இயற்றுவது சட்டத்தை வகுக்குவது வந்து மக்களை காப்பாற்றுவதற்காகத்தான். அப்படி இருக்கும்போது நீங்க பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு நீங்க எழுதி கொடுத்துட்டு போலீஸ் வந்து அந்த இடத்த சூஸ் பண்ண உடனே உங்களுக்கு தெரியும் இல்ல, இல்ல அதிகமா வருவாங்க, எங்களுக்கு வேற இடம் கொடுங்கன்னு, இந்த இடம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க எழுதி கொடுக்கணும் இல்ல. எழுதி கொடுத்துட்டு போன முறை வந்து கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அந்த மாதிரி போய் ஆர்டர் வாங்கிட்டு வரணும்ல. எதுக்கு சரின்னு வாங்குனீங்க? உங்களுக்கு தெரியும் இல்ல உங்க ஸ்ட்ரென்த் எவ்வளவுன்னு, எதுக்கு அந்த இடத்துல வாங்குனீங்க? எதுக்கு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு எதுக்கு எழுதி கொடுத்தீங்க? உங்களுக்கு சட்டத்தை மதிக்கிறதுக்கு துப்பு இல்ல. அந்த துப்பு இல்லாத கூட்டம் போலத்தான் இந்த ஆளு பேசுறதும். போலீஸ் அப்படித்தான் சொல்லுவாங்க. அதே போலத்தான் விஜயும் விக்கிரவாண்டி மாநாட்டுல தொடங்கி நேத்து கரூர் இந்த நெரிசல் வரைக்கும் சட்டத்தை அவர் ஒரு இடத்துல கூட மதிக்கவே இல்லை. சட்ட விதிமுறைகளை மதிக்காதனால நடந்தது தான் இத்தனை உயிரிழப்புகள். விக்கிரவாண்டி மாநாட்டுல தொடங்கினது மயக்கம் போட்டு உழுவுறது உயிரிழப்புகள். இப்ப இந்த இத்தனை பேர் இறந்ததுனால இதை பெருசா பேசுறோம். விக்கிரவாண்டி மாநாட்டுல நாலு பேர் இறந்தாங்களா, அப்ப யாராவது பெருசா பேசுனதா? மதுரை மாநாட்டுல இறந்தாங்களா, அப்ப யாராவது பேசுனாங்களா? நாமக்கல்ல நாற்பத்தஞ்சு பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களா, அவங்க இன்னும் சிகிச்சையில இருக்காங்க. நாலு பேர் ஐசியூல ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அதை பத்தி பேசணுமா? இப்ப நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்னு உடனே அதை வந்து பெரிய விஷயமா ஆக்கிடுறோம். அப்பயே எல்லாம் கண்டிச்சு இந்த மாதிரி இறக்குறாங்க, பாதுகாப்பா இருங்கன்னு சொல்லிட்டு அப்பயே கண்டிச்சிருந்தாக்க இத்தனை பேர் இறந்துருப்பாங்களா? இந்த ஆளு தற்குறி மாதிரி ஒரு சட்டத்தை மதிக்க தெரியாதவன் எப்படி வந்து மைக்கு பிடிச்சி நிருபர்கள் முன்னாடி பேட்டி கொடுக்குறான்? இந்த மாதிரி தற்குறிகள் தான் தற்குறிகள் தற்குறிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி. அந்த விஜயும் எப்பயுமே சட்டத்தை மதிச்சது இல்ல, அவன் தொண்டர்களும் மதிச்சது இல்ல, இந்த கிறுக்க மாதிரி பேசிட்டு இருக்கான் இந்த ஆளும் மதிச்சது இல்ல. எல்லாமே வந்து ஒரு தற்குறி கூட்டமா இருக்குது. சட்டம்னா என்ன, சட்ட விதிமுறைகள்னா என்ன, அதை எப்படி மதிக்கணும் அப்படின்ட்டு இந்த தற்குறி கூட்டங்களுக்கு தெரியறதே இல்லை.